ஒருவருக்கு பெருங்காயம்.
அட பெருங்காயம் விலை போட்டிருக்காசமா? பேப்பர்ல என்னென்னலாம் போடுறாயா?
ஏனுங்க நல்ல பெருங்காயமா? அப்படின்னா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்களேன். இந்த பய வாங்கிட்டு வந்தது நல்லாவே இல்ல.
நான் என்ன பேப்பர் படிக்கிறேனா இல்ல மளிகை கடை லிஸ்ட் படிக்கிறேன்னு நினைச்சியா?
எதையா படிச்சுட்டு போங்க, பலகாரத்தை சாப்பிடுங்க.
இந்தா நாளன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்க. உங்க அண்ணன் யாராவது சொல்லி அனுப்புனாரா?
ஓ, எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காராம். இப்ப கூட வர்றேன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. நீங்க பலகாரத்தை சாப்பிடுங்க.
டேய் சுருட்டு.
காலையில மறந்துட்டேன்.
டேய் என்னடா அது?
சுருட்ட சொன்னீங்களே.
இதை சொல்லலடா.
என்ன?
இந்த வீட்டுல என்னென்ன சாமான் ஏமாந்து கிடக்குதோ அதையெல்லாம் சுருட்டுன்னு. அயோக்கிய பையன், போய் சுருட்டு வாங்கிட்டு வாடா. மழை ஓஹோ பரவலாக பெய்யுமா? பட்டினி கொடுமையால் பலகார திருட்டு, பட்டினி சாவு, பட்டினி. ஐயோ ஐயோ, நல்ல தேசம். என்னது வீட்டுக்குள்ள யாரப்பா நீ?
பூரி.
அதான் சாப்பிடுறிய. உன் பேர் என்ன?
பூரி.
பேரா பூரி. சரிதான் போ.
யாருங்க பையன்?
பூரி.
பலகாரத்தை கேட்கலீங்க, பையனை கேட்டேன்.
பையன் பேர் தான் பூரி.
பூரியா?
ஆமா.
பையன் ரொம்ப அழகா இருக்கானுங்களே.
சிக்கழுத குட்டியில எல்லாம் அழகா தான் இருக்கும்.
எப்படி வந்தா?
எங்க அப்பா கூட.
அப்பா கூடயா? உங்க அப்பா எங்க?
மேலே.
மேலே க்ளோஸ் போல் இருக்கு. பாபம். ம், உங்க அப்பா பேர் என்ன?
மாகணம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன்.
என்ன சொன்ன?
மாகணம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன்.
ஆஹா, நம்ம பையன் பேரை சொல்றானே. இலே, இந்த வீட்டு மெத்த மேல இருக்கானே.
ஆமா.
சாரிதான் சாரிதான். அடியே பாத்தியா, கல்யாணம் ஆகல, எவ்வளவு பெரிய புள்ள. உன் பேரண்டி பேரன்.
ஏன் உங்க பேரன்னு தான் சொல்லுங்களேன்.
சொல்றேன்.
வாடா கண்ணு.
ஏய், கல்யாணம் ஆகல, இவ்வளவு பெரிய புள்ளைய பத்திட்டு வந்திருக்கான், கொஞ்சம் என்ன வேணடி?
எல்லாம் உங்களால வந்ததுதான். மூணு வருஷமா தலையில அடிச்சுக்கிறான். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க பண்ணி வைங்கன்னு கேட்டா தானே.
ம், கல்யாணத்தை பண்ணலைன்னா இப்படி குழந்தைய பத்திட்டு வந்துடுறதா?
என்ன தாத்தா?
தாத்தாங்கிறானே, என்ன என்ன தாத்தாங்கிறானே, அவளையும் பாட்டின்னு சொல்லி தொல்லடா.
ஏனுங்க இப்படி பதறீங்க?
என்னத்துக்கு?
பக்கத்து தெருவு பையனா இருப்பான், வீடு தெரியாம வந்துட்டான் போல் இருக்கு.
கேளு.
ஏப்பா வீடு தெரியாம வந்துட்டியா இல்ல இந்த வீடு தானா?
இந்த வீட்டா பாட்டி.
பாட்டியா?
கன்ஃபார்ம் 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 பண்ணிட்டானே, கன்ஃபார்ம் பண்ணிட்டான். அடியே பாத்தியா உன் மகன் யோக்கியதைய? நாளை என்னைக்கு நிச்சயதார்த்தம், இவ்வளவு பெரிய புள்ள. ம், இது சட்டப்படி செல்லுமா? சட்டத்துக்குள்ள அடங்குமா இது?
அடங்குங்களே.
என்னடா இது, எப்படி அடங்கும்?
என்னங்க இது, நீங்க எவ்வளவு பெரிய படம்னாலும் கொடுங்க, நான் சட்டத்துக்குள்ள அடக்கி கொண்டாடுறேன். அடங்காம போயிருமோ கண்ணாடி சட்டத்துக்குள்ள?
சிக்கழுது போய் அவனை கூப்பிடுறான்.
யாருங்க?
அதான் மகா கணம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன்.
ஓ, அடுத்த தெரு
ஆமா, அடுத்து அரஞ்சனா மேல இருக்கான், போய் கூப்பிடுறான் சுந்தரத்தை.
சின்ன எஜமானா?
என்னங்க மாப்பிள,
தூக்கி போட்டு தூக்கிட்டு போய் வாங்க, தூக்கிட்டு போயேன் உள்ள.
சும்மா இருக்கட்டுமே மாப்பிள. இது யாரு?
இது யாரு?
என்ன இது யார் பிள்ளை?
எங்க அப்பா பிள்ளை.
அப்பா பிள்ளை, கெட்டிக்காரன். உன் பேர் என்ன?
பூரி.
பூரி. உங்க அப்பா பேர் என்ன?
மகனம் பொருந்திய ஸ்ரீமான் சுந்தரராஜன்.
என்ன மாப்பிள, என் மருமகன் சுந்தரா?
சொல்ல நம்ம அது.
என்னடா இது?
இது சின்ன எஜமா. அப்பாடி, கீழே போய் பாருங்களேன்.
ஏண்டா?
போங்களேன்.
மாப்பிள நல்ல நியாயம். கல்யாணம் பண்ணிக்காம ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கிற அயோக்கிய பையனுக்கா ஏன் பொண்ணை கொடுக்கணும்னு சொல்றேன். தேவையான அண்ணாவாவது தம்பியாவது நீ கூட போய் சொல்லிட்டு பாத்தியா, உங்க முகத்துல முடிக்க மாட்டேன்.
அண்ணா
இப்படித்தான் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல. சரி நான் வர்றேன், இனிமே உங்க சவகாசம் வேண்டாம், சம்பந்தமும் வேண்டாம்.
பாடா பயலே, இருடா உன்னை தொலைச்சு போடுறேன். ஏண்டா ஒரு பெரிய மனுஷனுக்கு பிள்ளையா பிறந்துட்டு ஏண்டா இப்படி அயோக்கியத்தனம் பண்ற? துறதல பையன் அவனை.
என்னப்பா
என்னடா சுந்தரம் அக்கிரமம், கல்யாணம் ஆகாதுக்கு முன்னால ஒரு புள்ளைய பெத்திருக்கிய.
பிள்ளைய பத்தி இங்கே எல்லாம் கூட்டு வந்துட்டான். ம், பேரை பாரு பூரி. பொம்பளை பிள்ளையா பிறந்திருந்தா மசாலான்னு வச்சிருப்பான் போல் இருக்கு.
நான் அப்பவே நினைச்சேன்ப்பா நீங்க தவறுதலா நினைச்சுக்கிடுவீங்கன்னு. இவன் என் மகன் இல்லப்பா.
பாரு, இதுக்கு என்னடா சொல்ற?
இவன் என் மகன் இல்ல.
பின்ன யார் மகன்?
என்னுடைய சிநேகிதனுடைய சிநேகித பிள்ளை.
என்ன பிள்ளை?
ஆமா, இவன் அவங்க வீட்டுல ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மாடிப்படியில இருந்து கீழே விழுந்துட்டானா, அதுல இருந்து மூளை கலங்கிடுச்சான்.
ஆ ஆ
அப்பல இருந்து எவன் அவங்க வீட்டுக்கு போனாலும் பிடிச்சுக்கிட்டு அப்பா அப்பான்னு கூப்பிடுறானா. நேத்துக்கு நான் ஏதோ அகஸ்மாத் அவங்க கேளுங்கப்பா, நேத்து நான் அவங்க வீட்டுக்கு போனேன், என்ன பிடிச்சுக்கிட்டு அப்பா அப்பான்னு உயிரை வாங்கினான்.
நீ சொல்லு, நீ சொல்லு. ம் ஆ ம்
பார்த்தா பரிதாபமா இருந்துச்சு. இப்படி கூட்டிக்கிட்டு போனா ஒரு கால் சரியாயிடுமோ நினைச்சுக்கிட்டு இங்க கூட்டிட்டு வந்தா நீங்க.
இல்ல இல்ல, யாரை பார்த்தாலும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறான் அவன்.
ஆமா
ம், உன்னைத்தான் அப்பாங்கிறான், என்ன தாத்தாங்கிறான், அவளை பாட்டிங்கிறான்.
பாருங்கம்மா.
டேய், நீ நீ சும்மா இரு.
என்னங்க ஏன்பா
எசமா இது வந்து
நீ போடா. ஏய், இவருக்கு அப்பா அம்மா இருக்காங்கல்ல?
இருக்காங்க.
இந்த உலகத்துல இருக்காங்கல்ல?
ஆமா.
இந்த ஊர்ல இருக்காங்களா?
இந்த இந்த ஊர்ல தான் இருக்காங்க.
இருக்காங்கல்ல? அது கூட்டு வா. போ, கூட்டு வா. எனக்கு சந்தேகம் வந்தாச்சு.
எப்போ?
இப்பவே கூட்டு வரணும்.
இப்பவேயா?
ஆமா, போடா. போனா போயிடணும்.
சரிப்பா.
ஏய், அங்க போற?
ட்ரெஸ் பண்ணிட்டு போக வேண்டாம் வேற.
சரி போ. சி சி மகா கேவலம். அந்த பய சம்பந்தமே நமக்கு வேண்டாமா. அயோக்கிய பய கொஞ்சம் ஏமாந்துருந்தா நம்ம கண்ணுல மிளகா ஊத்தி விட்டு இருப்பாங்க.
அந்த பிள்ளை அவருடைய பிள்ளை இல்லையாப்பா?
நீ ஒண்ணு என் கண்ணால பார்த்த காதால கேட்டேன். அந்த பய சுத்தத்தோட மகன் தான். என்ன ஏமாத்த நினைச்சாங்களே, என்கிட்ட நடக்கும். என்ன யாருன்னு நினைச்சுக்கிட்டாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல உங்க அம்மா ரொம்ப பியூட்டி பர்சனாலிட்டி அழகுன்னு சொல்லி என் கழுத்துல கட்ட பார்த்தானுங்க. நானா ஏமாறுறவன், அவ அழகு இல்லைங்கிறத அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன்.
பின்னே ஏப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஏன்னா சொத்து சொத்து தர்றேன் நாங்க பண்ணிக்கிட்டேன்.
அப்பா, அப்படின்னா அத்தானே நான் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாதாப்பா?
முடியாதம்மா, முடியாது. அந்த பயலை விட்டு தள்ளு. இது பாரு, உன் கல்யாணத்துக்கு ஆயிரம் மாப்பிளைய கியூ வரிசையில கொண்டாந்து நிறுத்த என்னால முடியும். செக்ரட்டரி, செக்ரட்டரி நிச்சயதார்த்தத்தை நிறுத்திவிட்டேன்.
சார், சந்தோஷம் சார்.
இதுல என்ன சந்தோஷம் வேண்டியிருக்கு? மேல காரு பந்த காருக்கு கொடுத்துருக்கிற அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி வாங்கிவிடு.
சரிதான் சார்.
நானும் அது சம்பந்தமா கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றேன்.
Secretary sir.
என்ன?
கடைசியில சுந்தர் என்னை ஏமாத்திட்டாரே, அவரே என்ன பண்ண தீரும்?
பேசாம சாபம் கொடுத்துடு. நீ வயிறு எரிஞ்சு சாபம் கொடுத்தா அவன் நாசமா போயிடுவான் பாரு.
செக்ரட்டரி, நீ எப்படியாவது அவனை அவமானப்படுத்தணும். என் கண் முன்னாலே அவன் அவமானப்பட்டதை பார்த்தாதான் என் மனசு திருப்தி ஆகும். என்ன சொல்றேன்?
அவனை நான் எப்படி அவமானப்படுத்த முடியும்?
அது எப்படியோ இந்த காரியம் செஞ்சா உனக்கு ஐநூறு ரூபாய் தரேன்.
ரைட், அவனை உன் கண் முன்னால அவமானப்படுத்தணும், அதை நீ பார்க்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
ரைட், இதுக்கு நான் ஏற்பாடு செய்யறேம்மா. எங்க அட்வான்ஸ்?
இந்த உதவியை மட்டும் எப்படியாவது நீ எனக்கு செய்து கொடுத்துரு. உன் டிராமா கம்பெனிக்கு என்னால என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு நான் செய்து கொடுத்துறேன்.
அது சரிப்பா. ஊருக்கு நாங்க ரெண்டு ஒரு அம்மா அப்பான்னு சொன்னா உங்க அப்பா நம்பணுமே.
அட எல்லாம் நம்புவார்ப்பா. நீங்க தான் சிஸ்டர் இதை எப்படியாவது சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு தரணும்.
நல்லா இருக்கு. இவருக்கு சம்சாரமாக நடிக்கணும்.
ஏன் நடிக்க கூடாதா? ஏதோ ஒரு மனுஷன் ஆத்திர அவசரம் வந்திருக்கிறான், இப்ப கூட அதை செய்யக்கூடாதா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நாடகத்தோட போறோம்.
அடாடாடாடா, உங்களுக்குள்ளேயே தகராறா?
இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கப்பா.
அதான்ப்பா, ஒரு சின்ன விஷயத்துக்கு தானே டெம்பரரி ஹெல்ப் கேக்குறேன்.
அதுக்காக புருஷன் பெஞ்சாத்தியாவா நடிக்கணும்? வேணும்னா அண்ணன் தங்கச்சியா வரோம்.
அதுவும் சரிதான்.
ஐயோ, பூரிக்கு அப்பா அம்மா வராங்கன்னா எங்க அப்பா கிட்ட நான் சொல்லிருக்கிறேன். நீங்க வேற அங்க வந்து குளறுபடி செய்யாதுங்க. ஐயோ
சரி வரோம். அங்க நீங்க கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கங்க.
என்ன அது அடிக்கடி மரியாதை மரியாதைன்ற? உங்ககிட்ட எப்ப நான் மரியாதை குறைச்சல் நடந்தேன்?
பாத்தீங்களா?
அடாடாடாடாடா, மறுபடியும் உங்க தகராறு ஆரம்பிச்சிட்டீங்களே ஒரே கம்மல் இருந்துகிட்டு. இந்த பாருப்பா கோபால், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உனக்காக சாயங்காலம் மூணு மணிக்கு அங்க காத்துக்கிட்டு இருப்பேன் வீட்டுல. நீ இவங்களும் எப்படியாவது கண்டிப்பா வந்து சேரணும். இல்ல எங்க அப்பா என்ன கழுத்து பிடிச்சு வெளில தள்ளுவார். நான் போயிட்டு வரட்டுமா? நான் வரேன் சிஸ்டர்.
சரி நீ போயிட்டு வா. ம்
நான் சொன்ன விஷயமெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஞாபகத்துல இருக்கட்டும்.
சரிதான், நான் போயிட்டு வா. பாவம் காத்து வாங்க போன இடத்துல, ஏய் ஏன்டா நின்றுட்டு இருக்கிற, போய. காத்து வாங்க போன இடத்துல ஏதோ தவறுதலை பண்ணி போட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கிறான் பாவம்.
ஆமா, அயோக்கியத்தனமா நடந்துகிட்டா இதுதான் பலன், தெரிஞ்சுக்கங்க.
ஆ என்ன நீ என்னையே சொல்ற மாதிரி இருக்குதே?
உங்களை மட்டும் சொல்லல, பொதுவா எல்லாருக்கும் சொன்னேன்.
பொதுவா எல்லாத்துக்கும் நீ சொல்றியா? நீ ஒண்ணும் சொல்லாத, நீ எச்சரிக்கை ஆயிரு.